அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 10/8/2024 ஆடி மாதத்தின் 25ஆம் நாள் சனிக்கிழமை சஷ்டி திதி. இந்த நாளில் வாராகி தெய்வ வழிபாடு செய்கிறவங்க மட்டும் அல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் இந்த இரண்டு பொருளை ஒரு மஞ்சள் துணியில் கட்டி உங்கள் தலையினை கடியில் வச்சுட்டு தூங்குங்க. தலைக்கு மேலே இருக்கிற பிரச்சனைகளை கூட சமாளிக்கிற திறமையும் வல்லமையும் உங்களுக்குள்ள வளர ஆரம்பிக்கும். ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க, பரிகாரம் செய்கிறோம், வழிபாடு செய்கிறோம், விரதம் இருக்கிறோம், பூஜை செய்கிறோம், மந்திரம் சொல்கிறோம், கோயிலுக்கு நடந்து போகிறோம், முடிய நேர்த்தி கடன் கொடுக்குறோம், இத்தனை விஷயங்கள் செய்கிறோம், இதற்கும் நம்ம நினைக்கிறது நடக்கிறதுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. எங்கள் அம்மா செஞ்சாங்கன்னு நான் செஞ்சிட்ருக்கிறேன், நான் செய்கிறேன்னு என்னுடைய குழந்தைங்களுக்கு அதை கற்றுக் கொடுத்துட்ருக்கிறேன் அப்படின்னு ஒரு சகோதரி வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க. என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சபூதங்களுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? நவ கிரகங்களுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? வெயிலுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? மழைக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? செடிகளை கொண்டுட்டு போய் வெயிலில் வச்சாதான் செடிகள்லேருந்து பூக்கள் பூக்கும். மழை செடி மேலே பட்டாதான் செடியிலேருந்து காய் காய்க்கும். அந்த காயை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அடுப்பில் போட்டு சமைச்சாதான் சாப்பிட முடியும். இப்போ இதுக்கெல்லாம் என்ன தொடர்பு இருக்குது? இது எல்லாமே நம்ம வாழ்க்கையோட தொடர்பில் இருக்குது. பிரபஞ்சம், பஞ்சபூதம், நவக்கிரகம், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல கெட்ட ஆற்றல்கள், இது எல்லாமே நம்ம வாழ்க்கையோட தொடர்பில் இருக்குது. இந்த தொடர்பை சரியான முறையில் வழி நடத்துறதுக்கு தான் வழிபாடுகள், தெய்வ நம்பிக்கை. நிறைய இடங்களை சொல்லுவாங்க, கல்லை கல்லாக பார்த்தா அது கல்லு தான், அதை செதுக்கி சிலையாக்கும் போது தான் அது கடவுள். அதுக்கு மந்திரங்களை உச்சரித்துக்கிட்டே இருக்கும்போது தான் அதோடைய சக்தி கூடி நம்ம தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கும். தெய்வ சக்திக்குமே பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக தேவைப்படுது, பிரபஞ்ச ஆற்றலுக்கு தெய்வ சக்தி தேவைப்படுது. எல்லாமே ஒன்றுக்குள்ள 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 தொடர்போட தான் இருக்குது. ஒவ்வொரு விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதற்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும், அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் சண்டையாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் ஒரு சந்தோஷமான நிகழ்வாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்துக்குமே பிரபஞ்சம், நவக்கிரகம், பஞ்சபூதம், தெய்வம், இந்த நாளுடைய தொடர்புமே நிச்சயமாக இருக்கும். இந்த நாளையுமே நீங்கள் சரியாக நீங்கள் தொடர்பு கொள்ளலை, அதுதான் காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. வழிபாடுகள் அப்படிங்கிறது நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தடுப்பதற்கு. பூட்டை மட்டும் தயாரிச்சிட்டா போதாது, சாவியை மட்டும் தயாரிச்சிட்டா போதாது. பூட்டை திறக்கிறதுக்கு சாவி வேணும், அது சரியாக இருக்கணும். அதுதான் அது ரெண்டுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த தொடர்பு மாதிரி தான் வழிபாட்டுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு. இதை ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க செஞ்சாங்கன்னு நான் செய்கிறேன், இவங்க செஞ்சாங்கன்னு நான் செய்கிறேன், நம்ம செய்யக்கூடாது.
எனக்கு இதோடைய ஆற்றல்லாம் கிடைக்கணும், நான் நல்லபடியாக இருக்கணும், எனக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் நல்லா இருக்கணும்னு நம்பிக்கையோடு செய்யுங்க. அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இன்று சனிக்கிழமையில வரக்கூடிய ஒரு சஷ்டி. இந்த சஷ்டி முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். இந்த நாளில் அங்காரகனுக்கு உகந்த தானியமான துவரையை ஒரு கையில் எடுத்துக்கோங்க. குருவிற்குரிய நிறமான மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. சனி பகவானுக்குரிய விஷயமான எள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. குரு, அங்காரகன், சனி. கோள்கள் அடிப்படையில் பாருங்க. குரு வியாழன், செவ்வாய், அடுத்தது சனி. இந்த மூன்று கோள்களுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மூன்று கோள்களுடைய அருளையும் பெறுவதற்கு அதற்குரிய விஷயங்களை நீங்க மடிச்சு உங்க தலையணைக்கடியில வைக்க போறீங்க. அப்ப இந்த மூன்று கோள்களுடைய சக்தி உங்களுக்குள்ள இறங்க ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த நாள்ல இந்த கிரகங்களுக்குரிய சக்தி அதிகமா இருக்கும். ஒவ்வொரு நாட்கள்லையும் ஒவ்வொரு விஷயத்துக்கு சக்தி அதிகமா இருக்கும். சில நாட்கள் கிரகண நாட்கள்ல பாத்தீங்கன்னா தெய்வமே சக்தி இழந்து நிற்கும்னு சொல்றாங்க. அதை மாதிரி ஒவ்வொரு நாள்ல ஒவ்வொரு விஷயங்கள்ல ஒவ்வொரு பொருட்கள்ல நீர்ல நெருப்புலன்னு ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு சக்தி ஒவ்வொரு திதிகள்ல அதிகமாக காணப்படும். அதை நம்ம சரியான நாள் நேரம் அறிந்து பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில தொட்ட காரியத்துல எல்லாமே கண்டிப்பா வெற்றி கிடைக்குங்க. மஞ்சள் நிற துணி, துவரை, எள் மூணையும் ஒன்றாக கட்டி தலையணை கடியில வைக்க போறீங்க. ரெண்டு பொருள், துணி வந்து குருவிற்குரியது, மூணையும் வந்து ஒன்னா சேருது, உங்க தலையணை கடியில இருக்குது. இன்னைக்கு நீங்க தூங்கும்போது எப்படியும் தூங்குறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம கவலைகள், நம்மளுடைய சந்தோஷங்கள் எல்லாமே நம்ம நினைவலைகள்ல கண்டிப்பா ஓடும். அதை ஃபுல்லா அந்த கிரகங்கள் தாங்கி உங்களுக்கு தேவையான விஷயத்தை நடத்தி கொடுக்கும். இதுதான் ஃபார்முலா. இன்னைக்கு நீங்க இப்படி பரிகாரத்தை செஞ்சுட்டு மறுநாள் காலையில அதை பறவைகளுக்கு உணவா போட்டுருங்க, அல்லது மீன்களுக்கு உணவா போட்டுருங்க. முன்னோர்களின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சின்ன விஷயத்துல எவ்வளவு விஷயம் மறைஞ்சிருக்கு பாத்தீங்களா? இதை மாதிரி தாங்க ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியுமே நிறைய அர்த்தங்கள் இருக்கு. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு செய்யும் போது அதற்கான பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் நம்ம சேனல்ல தொடர்ந்து வர இருக்கு. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், வராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வராகி தேவியின் கழுத்தில் அணிவிக்கப்பட்ட வராகி மங்கள மாங்கல்யம், வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு உங்க வீட்டில் வந்து அம்பாளுக்கு அந்த மாங்கல்யத்தை சாத்துனீங்கன்னா ரொம்ப விசேஷம். மாங்கல்யம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பரில் முன்பதிவு செய்துக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. பிரபஞ்சத்தின் அருளாலும் வராகி தேவியின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக நல்லதே நடக்கும்.